எல்லாருக்கும் வணக்கம். நான் நியூட்ரிஷனிஸ்ட் திவ்யா சத்யராஜ். எனக்கு அரசியலில் ஆர்வம் உண்டு அப்படின்னு சில பத்திரிகை நண்பர்களிடம் சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் எல்லாரும் என்கிட்ட கேட்குற கேள்வி, நீங்கள் மேயர் ஆகணுங்கிறதுக்காக தான் அரசியலுக்கு வரீங்களா, ராஜ்யசபா எம்பி பதவியில் ஆர்வம் இருக்கா, சத்யராஜ் சார் உங்களுக்கு பிரச்சாரம் பண்ணுவாரா, இப்படி பல கேள்விகள். நான் பதவிக்காகவோ தேர்தலில் வெல்வதற்காகவோ அரசியலுக்கு வரணும்னு நினைக்கல. மக்களுக்காக வேலை செய்யறதுக்கு தான் அரசியலுக்கு வரணும்னு நினைக்கிறேன். நான் களப்பணிகள் செய்ய ஆரம்பிச்சு சில வருடங்கள் ஆகிறது. மகிழ்மதி இயக்கம் அப்படின்னு ஒரு அமைப்பு ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சேன். அந்த அமைப்பு மூலமா வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிற மக்களுக்கு இலவசமா ஊட்டச்சத்து நிறைஞ்ச உணவு வழங்கப்படுகிறது. வரும் தேர்தலில் போட்டியிட எனக்கு ஒரு கட்சியிலிருந்து அழைப்பு வந்தது உண்மைதான். ஆனால் எந்த ஒரு மதத்தை போற்றும் கட்சியுடனும் இணைவதில் விருப்பமில்லை. இன்னொரு முக்கியமான விஷயம், நான் தனி கட்சி ஆரம்பிக்க போவதில்லை. எந்த கட்சியுடன் இணையப் போகிறேன் என்ற தகவல் தேர்தல் முடிந்தவுடன் அறிவிப்பேன். புரட்சி தமிழன் தோழர் சத்யராஜ் அவர்களின் மகளாகவும் ஒரு தமிழ் மகளாகவும் தமிழ்நாட்டின் நலன் காக்க உழைப்பேன். I will selflessly work for the health and happiness of my state and my people. நன்றி, வணக்கம்.